அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கவிதா ராஜசேகர், திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகின்றேன். யாதுமாகியவள் கவிதை குழுமத்தின் சார்பாக நடைபெற்ற குறுங்கவிதை போட்டிக்கான தலைப்பு எனக்குள் தோன்றிய கவிதை. இதில் கவிஞர் முகில் சிவராமன் அவர்கள் இந்த தலைப்பில் எழுதிய கவிதைக்கான ஒரு விமர்சனத்தை என்னிடம் யாதுமாகியவள் குழும நிறுவனர் திரு செல்லாமுத்து அவர்கள் கேட்டிருந்தார்கள். உண்மையில் அந்த கவிதையை நானும் படித்து பார்த்தேன். மிக சிறப்பான ஒரு கவிதையாக இருந்தது. முதலில் கவிதையை உங்களிடம் வாசித்து காட்டிவிட்டு அதற்குரிய விமர்சனத்தையும் நான் கூறுகின்றேன். அந்த கவிதை எனக்குள் தோன்றிய கவிதையே. ஆள் அரவமற்ற சாலையில் வீசும் காற்றோடு புரளும் குறுங்கற்களைப் போல, காற்றோடு புரளும் குறுங்கற்களைப் போல ஆழ்மனச்சாலையில் அதுவாக புரள்கிறது சில சொற்கள் எண்ணங்களை சுமந்தபடி. பூக்கட்டத் தெரியாத குழந்தையின் லாவகத்தோடு, பூக்கட்டத் தெரியாத குழந்தையின் லாவகத்தோடு ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து எடுத்து கோர்க்க என்னுள் பிறக்கிறது ஒரு கவிதை. இல்லை, எனக்காக பிறக்கிறது கவிதை. என்னுள் பிறக்கிறது ஒரு கவிதை, இல்லை, எனக்காக பிறக்கிறது கவிதை என்று முடிகிறது இந்த கவிதை. இந்த கவிதை ஒரு கவிஞனின் உள்ளுணர்வின் வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் ஒரு கவிதை ஒரு கவிஞனுக்குள் எவ்வாறு பிறக்கும் என்பதை அழகாக இந்த கவிதையில் ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறார். ஆள் அரவமற்ற சாலையில் வீசும் காற்றோடு புரளும் குறுங்கற்களைப் போல. உண்மையில் எந்த கல்லும் எந்த காற்றிற்கும் திட்டமிட்டு பறப்பதில்லை. அது தானாக இயல்பாக காற்றினுடைய தன்மைக்கேற்ப நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படித்தான் எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் ஒரு கவிஞனின் மனதிற்குள் கவிதை பிறக்கும். அதைத்தான் அத்தனை அழகாக சொல்லியிருக்கின்றார். காற்றோடு புரளும் குறுங்கற்களைப் போல ஆழ்மனச்சாலையில் அதுவாக புரள்கிறது. ஏனென்றால் கவிதைகள் உருவாகும் தன்னிச்சையான ஒரு கவிஞனினுடைய மன மனநிலையை இந்த கவிதையில் இந்த வரிகளில் அவர் சொல்லியிருக்கிறார். அதுவும் அடுத்த வரி இப்படி போகிறது. சில சொற்கள் எண்ணங்களை சுமந்தபடி. அது எப்படி? பூக்கட்ட தெரியாத குழந்தையின் லாவகத்தோடு.
அந்த எண்ணங்கள் சுழல்கிறது. பூக்கட்ட தெரியாத குழந்தையின் லாவகத்தோடு எல்லா விதமான, அதாவது எல்லா கவிஞர்களின் அதிமேதாவித்தனத்திலும் ஒரு அப்பாவித்தனம் ஒளிந்திருக்கும். அதைத்தான் இந்த கவிஞர் இந்த வார்த்தைகளில் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார். பூக்கட்ட தெரியாத குழந்தையின் லாவகத்தோடு ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து எடுத்து கோர்க்கிறார். அந்த கவிதையை பார்த்து பார்த்து அந்த வார்த்தைகளை கோர்க்கிறார். இறுதி இப்படி இருக்கிறது. என்னுள் பிறக்கிறது ஒரு கவிதை, இல்லை எனக்காக பிறக்கிறது ஒரு கவிதை. அதாவது ஒரு கவிதையினுடைய உயிர்ப்பை ஒரு கவிஞன் தனக்குத்தானே தந்து கொண்ட பரிசாக பார்க்கிறார். உண்மையில் யாருக்காகவோ நாம் கவிதை எழுதி அதை அவர்கள் ரசிப்பதை காட்டிலும் முதலில் ஒரு கவிஞன் தான் எழுதிய கவிதை தனக்கான கவிதையாக உணர்ந்து தான் ரசிக்க வேண்டும். அதைத்தான் இந்த கவிஞரும் இந்த இறுதி வரிகளில் நமக்காக எடுத்துக்காட்டியிருக்கிறார். அந்த சொற்களை ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து எடுத்து கோர்க்க என்னுள் பிறக்கிறது ஒரு கவிதை, இல்லை எனக்காக பிறக்கிறது கவிதை என்று. இந்த கவிதை அழகாக ஒரு கவிஞருக்குள் கவிதை உருவாகும் விதத்தையும் அந்த சொற்களின் சேர்க்கையின் வழியாக அந்த கவிதை நமக்கு கிடைக்கக்கூடிய தன்மையையும் அழகாக இந்த கவிதையில் பதிவு செய்திருக்கிறார். மொத்தத்தில் சுருக்கமான வரிகளில் அழகான வார்த்தைகளை கோர்த்து ஆழமான சிந்தனைகளை பதிவு செய்து படிப்பவர்களை ஒரு முறைக்கு இருமுறை படிக்க தூண்டும் விதமாக இதில் வார்த்தை கோர்ப்புகள் அமைந்திருக்கிறது. அதனுடைய உள்ளார்ந்த பொருளும் படிக்கும் வாசகர்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு புரிதலையும் இந்த கவிதையின் மேல் ஒரு நல்ல அனுமானத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையில் சிறப்பான கவிதை. கவிஞர் முகில் சிவராமன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.